ஆலயங்கள் வழக்குகளுக்கு அதிகளவு பணத்தை செலவு செய்கின்றன, வடக்கு ஆளுநர். பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரனின் முயற்சியால் கொழும்பு யாழிற்கு மேலதிகமாக இரு புகையிரத சேவை. கைது செய்யப்பட்ட மியன்மார் அகதிகளும் விடுதலை. கடலுக்கு அடியில் கொட்டி கிடக்கும் வளங்கள், இலங்கை அரசுக்கு கோடீஸ்வரன் யோசனை. வடக்கு அதிகரித்த ஊழல் மற்றும் குற்றச் செயல்களாலே பின்தங்கியுள்ளது, ஜேவிபி. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல், இதுவரை எழுநூற்று நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது, ஆனந்த விஜயபால. வவுனியாவில் நூற்று பதிமூன்று பேருக்கு டெங்கு நோய் தாக்கம். ஒன்றிணையும் தமிழ் தலைவர்கள் மீண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவு. சீனாவிடமிருந்து பாடசாலை பைகள் நன்கொடை. ஆலயங்கள் இப்போது சமூக சேவைக்கு செலவு செய்வதிலும் பார்த்து வழக்குகளுக்கே அதிகளவு பணத்தை செலவு செய்கின்றன என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் வேதனை வெளியிட்டுள்ளார். அன்னை சிவத்தமிழ் செல்வி பண்டிதை கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களின் நூற்றாண்டு விழா இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றது. மல்லாகத்தில் இருந்து அவரின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோவிலை வந்தடைந்தது. ஆலய வழிபாட்டை தொடர்ந்து மண்டப நிகழ்வுகள் இடம்பெற்றன. பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் தெல்லிப்பளை பிரதேச செயலக உதவி அரசாங்க அதிபராக இருந்தமையை நினைவு கூர்ந்து அன்றைய நாட்களில் அம்மையாருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைத்ததாக குறிப்பிட்டார். போர் மற்றும் இடம்பெயர்வுகளின் போது அம்மையார் சமூக பணிகளை திறம்பட முன்னெடுத்தமையையும் சுட்டிக்காட்டினார். அன்றைய காலத்தில் ஆலயங்கள் சமூக பணிகளை முன்னெடுக்காதிருந்த சூழலில் அம்மையார் அவர்களை அதனை தொடங்கி அதன் முன்னோடியாக இருந்ததாகவும் ஆளுநர் புகழாரம் சூட்டினார். இன்று ஆலயங்களில் உண்மையான கடவுள் பக்தி இல்லை என வேதனை வெளியிட்ட ஆளுநர் இதனால் பல ஆலயங்கள் நீதிமன்ற படியேறியுள்ளன என்றும் குறிப்பிட்டார். புலம்பெயர் தேசங்களிலிருந்து ஆலயங்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டாலும் ஆலய நிர்வாகங்கள் ஒழுங்காக கணக்கறிக்கைகளை முன்வைப்பதில்லை எனவும் இது பிரச்சினைகளுக்கு அடிநாதமாக இருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டினார். தனது காலத்தின் பின்னரும் இந்த அறப்பணிகள் தொடர்ந்தும் தடையுறாது முன்னெடுத்து செல்வதற்கு பொருத்தமான ஒருவரான கலாநிதி ஆறு திருமுருகனை அம்மையார் வளர்த்து அடையாளம் காட்டியதாக குறிப்பிட்ட ஆளுநர் அவரின் சேவைகளையும் பாராட்டினார். காய்க்கின்ற மரம் கல்லறிப்படுவதைப் போல அவர் மீதும் பல விமர்சனங்களையும் குறைகளையும் முன்வைக்கின்றனரே தவிர அவர் செய்யும் சேவைகளை பாராட்ட முன்வருவதில்லை என்றும் கவலை வெளியிட்டார். எமது சமூகத்தில் இந்த விடயம் இப்போது ஆழமாக வேரூன்றிவிட்டது. ஆறு திருமுருகன் மீதான நம்பிக்கையிலேயே புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் இங்கிருப்பவர்களும் அவரூடாக உதவிகளை செய்ய முன்வருகின்றனர். இந்த சமூக பணிகள் நமது மக்களுக்கு மிக அவசியமானவை. இந்த நிகழ்வுக்கு செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் தலைமை தாங்கினார். நிகழ்வில் தெல்லிப்பளை பிரதேச செயலர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர், வாழ்நாட் பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை ஆகியோரும் இந்து மத குருக்கள், மக்கள் என பலரும் பங்கேற்றனர். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மேலதிகமாக இரு புகையிரத சேவையினை ஆரம்பிக்க உள்ளதாக வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், நீண்ட காலமாக யாழ்ப்பாணம் கொழும்புக்கு ஒரே ஒரு புகையிரத சேவை மட்டும் இடம்பெற்று வருவதனால் மக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகியிருந்தனர். இந்நிலையில் இது தொடர்பான பல்வேறு முறைப்பாடுகள் பொதுமக்களினால் என்னிடம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக ஆராய்ந்திருந்ததுடன் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். எனது வேண்டுகோளிற்கு அமைவாக பதினைந்தாம் தேதியில் இருந்து ஒரு புகையிரத சேவையும் முப்பத்தி ஓராம் தேதியில் இருந்து பிறிதொரு புகையிரத சேவையும் ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். மியன்மாரில் இருந்து வந்த அகதி படகில் ஆட்கடத்தலுடன் தொடர்புடையவர்கள் என கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பன்னிரண்டு மியன்மார் அகதிகளும் இன்றைய தினம் விடுதலையாகி கேப்பாப்புலவு இடைத்தங்கல் முகாமுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக இலங்கை கடலுக்குள் நுழைந்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு மியன்மார் அகதிகள் பன்னிரண்டு பேர் சட்டவிரோத படகு பயணத்துக்கு செயற்பட்டதாக கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த பன்னிரண்டு பேரும் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கேப்பாப்புலவு விமான படைத்தளத்திற்கு கடந்த இருபத்தி மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணியளவில் மியன்மார் அகதிகள் நூற்று மூன்று பேர் அழைத்து வரப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட ஏனைய பனிரெண்டு பேரும் விடுதலையாகி குறித்த முகாமுக்கு தங்க வைக்க அழைத்து வரப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பில் கடந்த பத்தொன்பதாம் திகதி நூற்று பதினைந்து பயணிகளுடன் மியன்மார் அகதிகள் படகு கரையொதுங்கியிருந்தது. பின்னர் கப்பல் கரைக்கு வர முடியாத நிலையில் கடற்படையினரின் உதவியுடன் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் அவர்கள் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்தனர். பின்னர் தஞ்சம் கோரிய நூற்று பதினைந்து முஸ்லிம் இனத்தை சேர்ந்த மியன்மார் அகதிகளும் மீரிஹானா இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்கான இடவசதி இல்லாத காரணத்தினால் இவர்களில் நூற்று மூன்று பேர் இரண்டு பேருந்துகளில் மீண்டும் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படை தளம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்க அழைத்து வரப்பட்டுள்ளனர். குறித்த படகில் நாற்பது ஐந்து சிறுவர்கள், இருபத்தி நான்கு பெண்கள், நாற்பது ஆறு ஆண்கள் உள்ளடங்கலாக நூற்று பதினைந்து பேர் பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு சொந்தமான கடற்பரப்பில் உலக நாடுகள் போட்டி போடக்கூடிய கனிய வளங்கள் அதிகளவு கொட்டி கிடக்கின்றன. ஆனால் அவற்றின் மீது அரசு அக்கறை கொள்ளவில்லை. உரிய முறையில் அவற்றை பயன்படுத்தினால் பொருளாதார ரீதியில் நாட்டை முன்னேற்றலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் சபையில் தெரிவித்தார்.
அந்த அஹ், குறிப்பிட்ட ஆ- ஆறு மாசத்துக்கு முதல் அஹ், அஹ், எங்களது அயல் நாடு அயல் நாட்டினாலே ஜெமைக்காவிலே கடல் வளங்கள் சார்பான ஆய்வுகளை மேற்கொள்ளுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் யுஎன் யுஎன் ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த திட்டத்தின் கீழே ஜெமைக்காவில் இருக்கின்ற தலைமையகத்திலே அஹ், எங்களது கடல் இங்க இந்த இலங்கையிலிருந்து நான் நினைக்கின்றேன் ஆயிரத்து ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட அப்பாலே காணப்படுகின்ற அஹ், கடல் படுக்கையிலே அங்கே அதிகளவான வளங்கள், மிகவும் பெறுமதியான வளங்கள் காணப்பட்டிருந்தது. அந்த வளங்கள் நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்திலே இந்த உலகத்துக்கே தேவையான மிக அரிதான வளங்க- வளங்கள் அந்த இலங்கைக்குரிய சொந்தமான அந்த நிலப்பரப்பிலே காணப்பட்டிருந்தது. யுரேனியம், லித்தியம் போன்ற பெறுமதி வாய்ந்த வளங்கள் காணப்பட்டிருந்தது. அந்த வளங்களை ஆராய்ச்சி செய்வதற்காக பிற நாடுகளிலிருந்து வல்லரசுக்கள், பிற நாடுகளிலே இருக்கின்ற பிராந்திய வல்லரசுக்கள், அதே போல் உலக வல்லரசுக்கள் அந்த இடத்தை ஆய்வு செய்கின்ற ஆய்வு செய்து வருகின்றார்கள். ஆனால் அந்த வளத்தை சரியான முறையிலே நாங்கள் பயன்படுத்துவோமானால் இந்த நாடு உச்சமடைகின்ற உச்ச பொருளாதாரத்திலே செல்வ செழிப்பிலே இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. இலங்கையிலிருந்து ஆயிரத்து ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்காலும், அதே போல் அஹ், மாலதீவுக்கு அஹ், மாலதீவிலிருந்து ஆயிரத்து முன்னூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அங்காலும், அதே போல் இந்தியாவிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பாலும் அந்த கனிய வளம், அந்த வளம் பரந்து காணப்படுகின்றது. அந்த திட்டுக்களாக காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பிலே அந்த திட்டுக்கள் காணப்படுகின்றது. அந்த வளங்களை கொள்ளையடிப்பதற்காக, அந்த வளங்களை பெறுவதற்காக பல நாடுகள் பல தரப்பிலும் பல முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள்.
ஆனால் அண்மையிலே அந்த ஐக்கிய நாடு சபையில் ஜமைக்காவில் இருக்கின்ற தலைமை காரியாலயத்திலே அந்த அதற்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது. ஆனால் ஐக்கிய நாடு சபையானது ஜமைக்காவில் இருக்கின்ற அந்த தலைமை அலுவ தலைமை தலைமையகமானது அது அந்த மண் திட்டான அந்த வளங்களானது இலங்கைக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டிருந்தது. ஆகவே சரியான முறையிலே சரியாக அந்த அந்த வளங்களை நாங்கள் பயன்படுத்துவோமானால் இலங்கைக்கு தேவையான அனைத்து பொருளாதார வசதிகளையும் அனைத்து செல்வங்களையும் நாங்கள் இந்த இந்த இலங்கைக்கு நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
Honorable member, you have one more minute.
அதே போல் இந்த இலங்கை சுற்றி அதிகளவான வளங்கள் இருக்கின்றது. அந்த வளங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் சரியான முறையிலே விவசாயத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, எங்களது பொருளாதாரத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது யானை, யானையின் உள்வருகையானது. இந்த யானை வருகின்ற பொழுது, யானை கிராமத்துக்குள்ளே வருகின்ற பொழுது அதிகளவான மக்கள் தங்களது பொருளாதாரத்தை இழக்கு இழக்கின்றார்கள், விவசாயத்தை இழக்கின்றார்கள், அவர்களது வாழ்வாதாரத்தை இழக்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலையானது அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவாக காணப்படுகின்றது. யானை வேலி அமைப்பதிலே தாமதம், அதே போல் அதனை பராமரிப்பதற்கான வைல்ட் லைஃப் ஆபீசர்ஸ் மிக குறைவாக இருக்கின்றார்கள். நாலு பேர், நாலே நாலு பேர் தான் அம்பாறை மாவட்டத்திலே பெரிய ரேஞ்சிலே இருக்கின்றார்கள். இப்படி நாலு பேர் அந்த பெரிய பிராந்தியத்தை பாதுகாக்க முடியுமா? ஆகவே அதற்கான ஆள் ஆளணிகளை கூடுதலாக நீங்கள் வழங்குங்கள். வழங்குகின்ற பொழுதுதான் அந்த மக்களை, அந்த பொருளாதாரத்தை, அவர்களின் வாழ்வாதாரத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இல்லாவிட்டால் தனித்தனியே கிராமங்கள் இருக்கின்றன. கண்ணையபுரம், அதே போல் பனங்காடு, புளியம்பத்தை மற்றும் ஏனைய கிராமங்கள் இருக்கின்ற கோமானி, ஊரணி, பொத்துவில் பிரதேசங்கள் இருக்கின்ற அந்த கிராமங்களுக்கு தனியே யானை வேலிகளை அமைங்கள், அமைத்துக் கொடுங்கள். அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்படி சில பிழைகளை நீங்கள் விடுகின்ற பொழுதுதான் இந்த நாடு கடுமையான வங்குரோத்து நிலைக்கு அடைகின்றது.
Honorable, Honorable member, your time is up.
ஆகவே தயவு செய்து பொருளாதாரத்தை, இருக்கின்ற வளங்களை சரியான முறையில் பயன்படுத்துகின்ற பொழுது நாங்கள் உச்ச பொருளாதாரத்தை அடைய முடியும் என்பதனையும் இந்த இடத்திலே.
வடமாகாணத்தில் கடத்தல்கள் மற்றும் நிர்வாக சீர்கேடுகள், போதைப்பொருள் பாவனை என்பவற்றினாலேயே அபிவிருத்தியில் தொடர்ந்தும் வடக்கு பின்தங்கிய நிலையில் உள்ளதாகவும் இவற்றை மாற்றியமைக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் தெரிவித்துள்ளார்.
வடக்கிலே அதிகமாக போதைவஸ்து பாவனை, கசிப்பு உற்பத்தி மற்றும் அவருடைய வியாபாரங்கள் கிராமிய அளவிலே குறிப்பாக விவசாயம், மீன்பிடி தொழிலை செய்யும் பிரதேசங்களிலே வீதிகள் முற்றாக சிதைவடைந்து காணப்படுகின்றன.
சட்ட விதிமுறைகளை தாண்டி கனகர வாகனங்களுடைய பயன்பாடுகள் காரணமாக மிக மோசமான நிலைகளை மக்கள் எதிர்நோக்கி வருகின்றார்கள். வடமராட்சி கிழக்கு கண்டாவளை பிரதேசத்தினுடைய பகுதிகள், பூநகரியினுடைய முக்கம்பன் பகுதி, தீவக பகுதிகள் போன்றன முற்றான அபிவிருத்தி இல்லாமல், போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்ட பிரதேசங்களாக இவை காணப்படுகின்றன. அரச நிறுவனங்களில் சேவை செய் சேவை பெறச் செல்லுகின்ற மக்கள் அலக்களிக்கப்படுகின்றனர். புறக்கணிப்புகள் காரணமாக நீண்ட நேரங்கள் அந்த அலுவலகங்களிலே மக்கள் தேங்கி நிற்கக்கூடிய சூழல் ஒன்று காணப்படுகின்ற காரணமாகவும் மக்கள் தொழிலுக்கு செல்வதிலே அல்ல பொருளாதாரத்தை வளர்ப்பதிலே பின்னடைவை கண்டு வருகின்றார்கள். அதேபோன்று வெள்ள பாதிப்புகள் காரணமாக ஒரு வருடமும் அந்த எங்கள் இடங்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அவருடைய காணிகளுக்குள்ளே தொடர்ச்சியாக வெள்ள நீர் காணப்படுவதன் காரணமாக மக்கள் பல அவதிகளை பெற்று வருகின்றார்கள். கிராமப்புற மக்கள் குறிப்பாக வங்கி வங்கி வசதிகள் மற்றும் போக்குவரத்துகள் வசதிகள், தொலைத்தொடர்பு சாதன வசதிகள் இல்லாமையால் மக்கள் கிராமப்புறங்களிலே பெருமளவிலான பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக நகரப்புறங்களிலே வாழுகின்ற மக்கள் நல்ல சேவையை பெற்றுக்கொள்கின்ற போதும் கடகடந்து வாழுகின்ற அல்லது கிராமிய புறங்களிலே வாழுகின்ற மக்கள் அவருடைய சேவையை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. அதற்கு காரணம் கடந்த காலங்களிலே முன்னெடுக்கப்பட்ட தவறான ஆட்சி முறை மற்றும் நிர்வாகங்கள் காரணமாகவே மக்கள் இவ்வாறான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அதேபோன்று நீண்ட காலமாக அரச நிறுவனங்களிலே பல அதிகாரிகள் இடமாற்றங்கள் இல்லாமல் இருந்து வருவதும் பல்வேறு அசௌகரியங்களை மக்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றது. கடந்த காலங்களிலே அறிமுகப்படுத்தப்பட்ட கல்விக் கொள்கைகள் காரணமாக வடக்கில் பல பாடசாலைகள் மிக குறைந்த பிள்ளைகளுடன் இயங்கி வருவதோடு பல பாடசாலைகள் மூடப்பட வேண்டிய அபாய நிலையிலேயுமே காணப்படுகின்றன. அதன் காரணமாக ஆசிரிய வளங்கள், அரச வளங்கள் என்பன வீணடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. நகரப்புற பாடசாலைகளுக்கு செல்கின்ற மாணவர்கள் கிராமப்புற பாடசாலைகளுக்கு செல்வதில்லை. அதனால் மிகவும் சொற்ப அளவிலே சுவர்களை பார்த்து கற்பிக்கக்கூடிய நிலையிலே தான் ஆசிரியர்கள் காணப்படுகின்ற நிலைமை மிக மோசமாக காணப்படுகின்றது. அதேபோன்று வடக்கிலே சட்டவிரோத மரக்கடத்தல்கள், மணல், கனிம மனு கனிம பொருட்களினுடைய கடத்தல் காரணமாக நம்முடைய நிலம் அழிவடைகின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே எங்களுடைய அரசாங்கத்திலே அது சம்பந்தமாக நாங்கள் மிகுந்த கவனம் செலுத்தி அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு, மேய்ச்சல் தரைகளாக காணப்படுகின்ற பல நிலங்கள் சட்டவிரோதமாக வேறு துறைகளுக்கு பயன்படுத்தப்படுவதால் விலங்கு வேளாண்மை பாதிக்கப்பட்டு காணப்படுகின்றன. நெற்களஞ்சிய சாலைகள் போதிய அளவிலே காணப்படாமை, நெல்கள் நெல்லை உலர விடுகின்ற இயந்திரங்களுடைய பற்றாக்குறை, அரிசி கொள்வனவுகள் கூடிய உரிய விலைகள் செய்யப்படாமை காரணமாகவும் நெல் உற்பத்தியிலே பாரிய வீழ்ச்சிகள் காணப்படுகின்றது.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதுவரை எழுநூற்று நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய நூறு ஆண் மற்றும் பெண் சந்தேக நபர்களுக்கு எதிராக பதினான்கு வழக்குகளில் உயர்நீதிமன்றில் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்படும் என தெரிவித்த அமைச்சர், சேனல் போர் அலைவரிசை வெளிப்படுத்திய உண்மைகள் மற்றும் அதற்கு வெளியில் முன்வைக்கும் உண்மைகளின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படும் என்றார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் கட்டம் கட்டமாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் உண்மைகளை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிக்கை செய்து விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் பன்னிரண்டு சிவில் சாட்சிகள், ஏழு ராணுவத்தினர், இருபத்தி நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் மூன்று சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட நாற்பத்தி எட்டு பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் கொள்கைகளுக்கு அமையவே புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வகுத்த கொள்கைகளுக்கு அமையவே தற்போதைய அரசாங்கமும் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கொள்கைகளுக்கு புறம்பான வகையில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தால் நாட்டு மக்கள் மீண்டும் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும் எனவும் நாடு பாரியளவில் பொருளாதார பின்னடைவை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதில் காலம் தாழ்த்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதற்கு காலம் தாழ்த்துவதனால் மீண்டும் பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வவுனியா மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்று பதிமூன்று பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் மழைக்காலங்களில் மழை நீரானது டெங்கு நுளம்பு பெருகும் வகையில் தேங்கி நிற்காமல் இருப்பதற்காக சுகாதார பரிசோதகர்கள், போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரை நூற்று பதிமூன்று பேர் வவுனியாவில் டெங்கு நோயினால் பாதிப்படைந்தனர். அதில் வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் எண்பத்து இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் குணமடைந்து தற்போது வீடுகளுக்கு சென்றுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரனுடனும் செல்வம் அடைக்கலநாதனுடனும் தான் சந்திப்பொன்றை இன்றைய தினம் நடாத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது தாங்கள் மூன்று தரப்பினரும் சேர்ந்து சந்திப்பதற்கான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி குறித்த மூன்று கட்சிகளும் பொதுவான ஒரு சந்திப்பை நடத்த உள்ளதாக கஜேந்திரகுமார் மேலும் கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தினால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்படும் போது சகல தமிழ் தேசிய கட்சிகளும் கூட்டிணைந்து புதிதாக தயாரிக்கப்பட்ட பொதுவான தீர்வு திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் முன்னர் வலியுறுத்தியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அதன் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் இன்றைய தினம் சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார். அரிசி தொடர்பான பிரச்சினைகள் இன்னும் மூன்று வாரங்களில் தீர்க்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கூறியுள்ளார். அதன்படி நெல்லுக்கான உத்தேச விலையை வழங்க அரசாங்கம் துரிதமாக செயற்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் வனவிலங்குகளினால் பயிர்கள் மற்றும் உடைமைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறுகள் ஏற்பட்டுள்ளது. மேலும் கடந்த காலங்களில் பெய்த கனமழையால் சிறு ஓடை நிரம்பி நெற்பயிர்கள் நாசமாகியுள்ளதாகவும் இதற்கு உடனடி தீர்வு எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஆரம்ப நிலை கல்வியை தொடரும் பிள்ளைகளுக்கான கிராமிய அபிவிருத்திக்கான அறக்கட்டளை மற்றும் அலிபாபா நிறுவனத்தின் உதவியுடன் பாண்டா பேக் வேலை திட்டத்தின் கீழ் பாடசாலை உபகரணங்கள் அடங்கிய ஐயாயிரம் பாடசாலை பைகள் இன்று பிரதமர் அலுவலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கான சீன தூதுவர் கீசன் ஹோங் அவர்களினால் குறித்த பாடசாலை பைகள் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்னவிடம் நன்கொடையின் அடையாளமாக கையளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ உள்ளிட்ட அதிகாரிகளும் கிராமிய அபிவிருத்திக்கான சீன அறக்கட்டளையின் உதவி பணிப்பாளரும் பங்கேற்றிருந்தனர்.